Hi friends, welcome to Rasathi Venkat family channel. நம்ம இப்போ பின்னல் மாடல் தான் எப்படி கட்டுறதுன்னு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் வேணி டிசைன் எப்படி கட்டுறதுன்னு போட்டிருக்கோம். அதே மாதிரி தான் இது ஒன் சைட் கட்டியிருக்கோம். ஆனால் இப்போ வந்து நம்ம டபுள் சைட் கட்ட போகிறோம். அதுக்கு நார்மலாக பூ கட்டுறதுக்கு தேவையான ஒரு நூல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பூ கட்டுற மாதிரியே தான் ஃபஸ்ட்டு ஒரு ஃபஸ்ட்டு ஒன்று கட்டிக்கோங்க. கட்டிட்டு ரெண்டாவது கட்டும்போது வந்து ஃபஸ்ட்டு கட்டுனதோட காம்பு பகுதி, கீழே இருக்கிற காம்பு பகுதியும் மேலே இருக்கிற தலை பகுதியும் சேர்த்து முடிச்சு போடணும். வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே இருக்கிறதோட தலைப்பகுதி, கீழே இருக்கிறதோட காம்பு பகுதி, இந்த மாதிரி தான் சேர்த்து சேர்த்து முடிச்சு போட்டுகிட்டே வரணும். கீழே இருக்கிறதோட காம்பு ரெண்டு காம்பையும் மேலே இருக்கிற பூவோட தலைப்பகுதியும் சேர்த்து முடிச்சு போடணும். இந்த மாதிரி தான் இது ஃபுல்லாகவே கட்டணும். இது சிங்கிள் பூ வச்சு ட்ரை பண்ணலாம். நான் டபுள் பூ வச்சு ட்ரை பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் எங்கே மாறி வருது, ஈஸியாக எங்கே வருதுன்னு உங்களுக்கு தெரியும். கீழே மேலே சேர்த்து முடிச்சு போட்டுட்ருக்கோம் இப்போது. நெக்ஸ்ட்டு வந்து மேலே இருக்கிறத மட்டும் முடிச்சு போட்டுட்டு வரணும். பாருங்கள், மேலே இருக்கிறத மட்டும் தான் முடிச்சு போடுறேன். இந்த மாதிரியே கட்டினாலும் இந்த பின்னல் மாடல் ரொம்ப அழகாக வரும். பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே இருக்கிறத மட்டும் தான் முடிச்சு போட்டுட்ருக்கேன் நான் இப்போது. பின்னல் மாடல் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி கட்டினா ரொம்ப ஈஸி தான். நம்ம நார்மலாக நம்ம சேனலில் வேணி டிசைன் போடுவோமே அதே மாதிரி தான் இதுவும். அது சிங்கிள் சைடு பூ வைப்போம், இது டபுள் சைடு வச்சுருப்போம், அவ்வளோதான் வித்தியாசம். ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசமே தெரியாது பாருங்கள். ரெண்டு சைடு கட்டினதுக்கும் ஒரு சைடு கட்டுறதுக்கும் பெரிய வித்தியாசமே இல்லை பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவே கட்டிடலாம் இதை. இந்த மாதிரி ஈஸியான பூ கட்டுற வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலில் இருக்குது பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற பூவே எவ்வளோ ஈஸியாகவும் மாடலாகவும் கட்டலாம் அப்படின்றது தான் நம்ம சேனலில் அதிகமாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த மாடல் எப்படி வருதுன்னு. ஒன் சைடு மட்டும், மேலே மட்டும், பக்கத்தில் இருக்கிறத சேர்த்து ஒன் ஒன் சைடு மட்டும் முடிச்சு போட்டுக்கணும் பாருங்கள்.
அவ்வளோதான். இது நம்ம ஈஸியாகவே கட்டிடலாம். அதை நம்ம நார்மலாக பூ கட்டுற மாடலோட பக்கத்தில் இருக்கிறத சேர்த்து முடித்து போட்டாலே இந்த மாடல் ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி ஈஸியான பூ கட்டுற வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த பூவெல்லாம் ஈஸியாக கட்டி காமிக்கணுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம் நம்ம சேனலில் வேணி டிசைனும் இருக்குது, இந்த மாதிரி டிசைனும் இருக்குது. Bye friends.